கடந்த காணொலியில் நாம் என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாளை பற்றி பார்த்துருந்தோம், திருநின்றவூர். இந்த காணொலியில் அப்பன் வெங்கடேச பெருமாள் சமேத அலர்மேல் மங்கை தாயார் திருக்கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். திருமுக்கூடலில். திருமுக்கூடல் இந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்கு? காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் பழைய சீபரம்ங்கிற ஊருக்கு மிக அருகில் இந்த திருமுக்கூடல் ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு திருமுக்கூடல் அப்படின்னு பேர் வர காரணம் பாலாறு, வேகவதி, செய்யார் இந்த மூணு ஆறுகளும் இங்கே வந்து இணையிறதுனால திருமுக்கூடல் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் காரணம் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், தாயார் அலர்மேலு மங்கை தாயார். இங்கே பிருகு மகரிஷி, மார்க்கண்டேயர், வரதர், பூமாதேவி இவங்கெல்லாம் வந்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை நின்ன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். தாயாருக்கு தனி சன்னதி அலர்மேல் மங்கை தாயார் மற்றும் ஆஞ்சநேய பெருமாள், வரதர், பூமாதேவி இவங்களுக்கு தனித்தனி சன்னதிகளில் இருக்கிறாங்க. திருக்கோயிலுடைய புராணமாக இங்கே சொல்லப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டைமான் சக்கரவர்த்தி அவர் வந்து ஒரு முறை திருப்பதி போகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். அங்கே போகலான்னு நினைக்கும் போது ஒரு அசரீரி கேட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போர் மூலம் அபாயம் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் மகனை விட்டுட்டு நீங்கள் போக வேண்டாம், நின்று இந்த போரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் இங்கேயே இருக்கிறார். அங்கேயே இருந்ததுக்கப்புறம் பெருமாளை நோக்கி சேவிக்கிறார். சேவிச்சு பெருமாளே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறச்ச அவர் தன்னுடைய சங்கு சக்கரத்தை கொடுத்து அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து அவரை வெற்றியடைய செய்தார் அப்படின்னு ஒரு புராணம் சொல்லப்படுறது. அப்படி இருக்கும்போது அவர் தன்னுடைய சங்கு சக்கரத்தை இங்கே விட்டுட்டாரு, அதை வந்து திருமலைக்கு கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜரை பெருமாளே கேட்டதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பெருமாளுக்காக இவர் அதுவரையே வந்து சயன கோலத்தில் இருந்த பெருமாள் அப்போ தொண்டைமான் சக்கரவர்த்தியால் நின்ற கோலத்தில் பெருமாள் இங்கே சேவையை அப்புறம் வந்து நமக்கு அருள் கொடுத்துட்ருக்காரு. மேலும் நம்ம திருப்பதிக்கு போயிட்டு பெருமாளை சேவிக்க முடியலையே, ரொம்ப நேரம் ஆகிறதே, ரொம்ப தூரம் இருக்கிறதே அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இங்கே இருக்கிற பெருமாளை தாராளமாக சேவிக்கலாம். இங்கே இருக்கிற பெருமாளை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி. நம்ம பெருமாளை பார்க்கும்போது எந்த பெருமாளை பார்த்தாலும் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். பெருமாள்னு சொல்லும் போதே சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல கிடைக்கும், அதுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். என்ன சொல்கிறீங்கன்னா, அமைதியான அருமையான சூழல் ஒன்று. ரெண்டாவது, பக்கத்திலேயே அந்த மூன்று ஆறுகளின் சங்கமான மூன்று ஆறுகள் போகிற அந்த வழித்தடம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியான ஒரு இடம். நிறைய செடி கொடியெல்லாம் வச்சு வளர்த்துருக்குறாங்க. நல்ல சோழர் கால கல்வெட்டு, அந்த கல்வெட்டுகளில் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
மேலும் இந்த கோவிலுக்கு இன்னொரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு 3 ஸ்தல விருட்சம். என்னென்னா தேவதாரு 1, சந்தனம் 2, வன்னி 3. அப்போவே வந்து பெருமாள் வந்து சந்தனக்காடு அப்படின்னு தான் இந்த இடம் சொல்லிட்டு இருந்தாங்களாம், சயன கோலத்தில் பெருமாள் இருக்கும்போச்சு. அதுக்கப்புறம் தான் காலம் மாற மாற இப்போ திருமுக்கூடல்னு வந்து நம்ம 1200 ஆண்டுகளுக்கு முந்தின கோவில் இது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டைமான் வந்து கட்டி கொடுத்துருக்கிறார். திருவையாவூரும் அவர் தான் பண்ணார், திருமலையிலையும் அவர் தான் பண்ணார்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளில் இந்த கோவில் முற்காலத்தில் தூரத்திலிருந்து வந்து படிக்கிறவங்களுக்கும் அருகிலிருந்து படிக்கிறவங்களுக்கும் ஒரு பாடசாலையாக ரிக்கேஜூர் சாமாதர்வன வேதங்களை கற்பிக்கிற ஒரு பாடசாலையாகவும் இருக்கிறது அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. மேலும் இங்கே வைத்தியசாலையாகவும் செயல்பட்டதற்கான கல்வெட்டுகள் எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழே, இந்த அறநிலைய துறையுடைய கட்டுப்பாட்டின் கீழேயும் இருக்கிறது. மேலும் கோவிலில் விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம துலா கட்டம் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஐப்பசி மாதம் துலா ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து நம்ம காணும் பொங்கல், அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து இங்கே சொல்லப்படுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமுக்கூடலுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருமாள் ஏற்கனவே சயன கோலத்தில் இருந்ததுனால இங்கே ஸ்ரீரங்கத்து கோவிலுடைய வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுதுன்றாங்க. இங்கே பூமாதேவி மற்றும் பிருகு மகரிஷி இவங்கெல்லாம் வந்து வழிபட்டு அவங்கள பற்றி சொல்கிறதுனால உப்பிலியப்பன் கோவிலுடைய வழிமுறைகள் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா திருமலையில் இருக்கிற வழிமுறைகளும் இங்கே வந்து இருக்கிறதா நடைமுறையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 3. அதுக்கடுத்து 3 ஆறுகள். அந்த 3 ஆறுகள் வேகவதி, செய்யாறு, பாலாறு. அதுக்கடுத்து 3 பார்த்திங்கன்னா 3 ஸ்தல விருட்சம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கலில் இன்னொரு விசேஷம், வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருந்த அவரும், பழைய சீவர லட்சுமி நரசிம்ம பெருமாளும், அதுக்கடுத்து நம்ம வெங்கடேச பெருமாளும் 3 பேரும் காணும் பொங்கல் அன்னைக்கு இங்கே நின்று மக்களுக்கு பக்தாளுக்கு அருள் கொடுக்குறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தன்னகத்தே கொண்ட நம்ம காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கிற இந்த திருமுக்கூடலை பற்றி இங்கே நான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் இன்னொரு விசேஷம்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேய சுவாமி. அதாவது நம்ம பெருமாளே வந்து புறப்பாடு போகிறச்ச சுவாமி வந்து நேராக ஆஞ்சநேய சுவாமிகிட்ட போய் பார்த்துட்டு அங்கேருந்து தான் வந்து புறப்பாடே போவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஞ்சநேய சுவாமிக்கு இன்னொரு ஒரு விசேஷம் என்னென்னா, கடன் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து இந்த ஆஞ்சநேய சுவாமியை நோக்கி வேண்டிட்டு என்னோடய கடனை அடைச்சாக்கா நான் வந்து ஒரு 75% இருக்கும்போது வழக்கமாக நம்ம ஆஞ்சநேய சுவாமிக்கு வடமாலை சாத்துவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய சுவாமிக்கு தேன்குழல் சாத்தி வழிபடுறாங்க. அப்படி சாத்தி வழிபடுறதுனால தங்களுடைய கடன்கள் அடைஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
இத்தகைய சிறப்பு மிக்க இந்த கோவிலை நேரம் கிடைக்கும்போது நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகும்போது, காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகும்போது நேரம் கிடைக்கும்போது வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போகணுன்னு அடியேனுக்கு தெரிஞ்ச இந்த தகவல்களை நான் சொல்லியிருக்கேன். தெரியாத தகவல்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் இதில் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். நமஸ்காரம், நன்றி. ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ நாராயண. நன்றி. கோவில் காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இது வந்து திருவிழா நாட்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி.